சுதா, உங்க அம்மா மேல அன்பு செலுத்துமா.
ம்.
உனக்காக அவங்க கண்ணீர் வடிக்கலாமே தவிர உன்னால அவங்க கண்ணீர் வடிக்க கூடாது.
வாங்குங்க.
ஆ உட்காருங்கக்கா. எப்படி இருக்கீங்கக்கா?
நான் நல்லா இருக்கேன்பா. இப்பதான் வேலை முடியுதா?
ஆமாக்கா.
சரி, நான் கிளம்புறேன்.
அ, அக்கா, என்ன சுதா, அக்காக்கு ஒரு டீ கூட கொடுக்காம பேசிட்டு இருக்க?
ஐயோ மறந்துட்டேங்க, தோ இப்ப போட்டுடுறேன்.
ஐ, இல்லம்மா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் கிளம்புறேன்.
அக்கா ஒரு ரெண்டு நிமிஷம் ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்களேன். சுதா நீ போமா.
ம் சரிங்க.
என்னக்கா எதுவும் அவசரமா?
ஆ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, சும்மா தான் வந்தேன். ஆ,
இந்தாங்கக்கா. ம்
சரி, நான் கிளம்புறேன்,
ம்
ஆ சரிங்க அக்கா.
வரேம்மா.
சரிங்கக்கா.
எதுக்குமா அக்கா வந்துட்டு போறாங்க?
நான் அம்மா வீட்டுக்கு போகலல்ல, அதான் ஏன்னு கேட்டுட்டு போகிறதுக்கு வந்திருக்காங்க.
நீ என்ன சொன்ன?
சும்மாதான்க்கா, நாளைக்கு போய் பாப்பேன்னு சொன்னேங்க.
ம் சரிம்மா, நாளைக்கு போவோம்.
டேய், என்னாச்சு? வீட்ல என்ன பிரச்சனை? அம்மா வேற போன் அடிச்சாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா.
பொய் சொல்லாதடா. நீ ஆண்டி கிட்ட பேசி ரெண்டு நாள் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. அது எப்படிடா ஆண்டி கிட்ட பேசாம இருக்க முடியுது? அதுவும் ரெண்டு நாள் பேசாம இருக்க? அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படுன்னு நினைச்சு பாத்தியா?
அவங்க பேசுனதுல என் மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்குன்னு யோசிக்கலல்ல.
அப்படி என்னடா பேசுனாங்க சார் மனசு கஷ்டப்படுற மாதிரி?
இப்படியே உட்கார்ந்துகிட்டு எவ்வளவு நாள் தான் வீட்டுக்கு பாரமா இருக்க போற? காலாகாலத்துல கல்யாணம் பண்ண வேண்டாமா? இப்படியே எவ்வளவு நாளைக்கு தான் சுத்துவ? சீக்கிரமா வேலைக்கு போற வழிய பாரு.
வேலைக்கு போ வேலைக்கு போனா எங்க வேலைக்கு போக? யாரு வேலை தருவா?
யாரும் கூப்பிட்டு தரமாட்டாங்க, நம்ம தான் தேடணும். இப்படி ஊர் ஊரா சுத்திட்டு இருக்கிறதுக்கு கம்பெனி கம்பெனியா ஏறி இறங்கி இருக்கலாம். இந்நேரம் உனக்கு வேலையாவது கிடைச்சிருக்கும்.
ஆமா, நான் கம்பெனி கம்பெனியா போகாம இருந்த மாதிரி பேசுறீங்க. இவ்ளோ பேசுறீங்களே, பேசாம நீங்களே எனக்கு வேலை வாங்கி தர வேண்டியதானே?
உன்னை படிக்க தான் வைக்க முடியும், வேலையுமா வாங்கி தர முடியும்? அத நீ தான் முயற்சி பண்ணி தேடணும்.
நான் எங்க தேடாம இருக்கேன்? திரும்ப திரும்ப அதே சொல்றீங்க. என்னமோ நான் சும்மா இருக்கிற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, நீ சும்மா தானே இருக்க, சுத்திக்கிட்டே இருக்க, ஒரு கவலையாவது இருக்கா? நான் தான் கவலைப்பட்டுட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா, நான் கவலை இல்லாம தானே இருக்கேன். நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க? என் வாழ்க்கை தானே, நானே பாத்துக்கிறேன்.
அதான் எனக்கு கவலையே. சொல்றத புரிஞ்சுக்கோடா. உன்னோட எதிர்காலம் பாழா போயிடக்கூடாதுங்கிற பயம் எனக்கு இருக்கு.
யாரும் எனக்காக பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். என் வாழ்க்கைய நான் பாத்துக்கிறேன்.
என்னடா அம்மா கிட்ட இப்படி பேசுற?
வேற எப்படி பேச சொல்றீங்க? போன வைங்க.
என்னடா இப்படி பேசியிருக்க? உன் மேல இருக்கிற அன்புல பேசிட்டாங்க, அதுக்கு போய் கோவப்பட்டு பேசாம இருக்க? ஆன்ட்டி சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? நாம சும்மா தானே சுத்திக்கிட்டு இருக்கோம், சரியா தானே சொல்லிருக்காங்க.
இப்ப நீ எதுக்கு ஃபீல் பண்ற? நாம வேலைக்கு முயற்சி பண்ணாமையா இருக்கோம்?
இல்லடா, நமக்கு யாரும் வேலை தரலன்னு சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம், அது தப்பு. இனி தீவிரமா முயற்சி பண்ணும். வேலை கிடைக்கலன்னா கிடைக்கிற வேலையாவது பார்க்கணும். வீட்டுக்கு நாம எவ்வளவு நாள் தான் பாரமாவே இருக்கிறது.
சரி விடு, கிளம்புவோமா?
அம்மா, அம்மா,
ச்சீ.
அம்மா, அம்மா, அம்மா. அக்கா, நான் எங்க அம்மாவை பார்க்க போனேன்க்கா.
ம்
நான் கூப்பிட கூப்பிட கண்டுக்காமலே போயிட்டாங்க. எனக்கும் எங்க அத்தைக்கும் எனக்கும் என் கணவருக்கும் சண்டை வந்ததுக்கு காரணமே எங்க அம்மா தான். அவங்க பேச்சு கேட்டுதான் நான் இங்க நடந்துகிட்டேன். எவ்வளவோ பிரச்சனைக்கா, உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்க சொன்ன ஆலோசனையை கேட்டுதான் நான் இப்போ நல்லா இருக்கேன். இப்பவும் குடும்பத்தை கெடுக்கிற வார்த்தைகளை தான் பேசுறாங்க. அதான் நான் பேசுறதையே நிறுத்திட்டேன்.
ம். இங்க பாருமா, நான் எவ்வளவு உடம்பு சரியில்லாம இருந்தேன்னு உனக்கே தெரியும். நீயும் சுபியும் தான் எனக்கு உதவி செஞ்சீங்க.
அந்த சுபி பொண்ணுக்கும் எனக்கும் என்ன உறவு இருக்கு? ஆனா அவ எனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு செலவு செஞ்சா, கூட்டிட்டு போயிட்டு வந்தா. நீ எனக்காக அழுதுகிட்டே வேண்டிக்கிட்ட. ஆனா நான் பெத்தெடுத்த பொண்ணு என்ன வந்து ஒரு எட்டி கூட பாக்கலையே. அப்புறம் எப்படிம்மா பேச மனசு வரும்? சுதா என்ன பார்க்க வந்தா உண்மைதான், ஆனா நான் திரும்பி கூட பாக்கலையே.
சுதா, நீ சொல்றது சரிதாம்மா. ஆனாலும் உனக்குன்னு ஆண்டவர் வச்சிருக்கிற ஆசிர்வாதத்தை நீ அனுபவிக்கணும்ல. அது எப்ப கிடைக்கும் தெரியுமா? நீ மறக்க வேண்டிய காரியத்தை மறக்கும் போதுதான். ஆமாம்மா, வேதத்துல ஒரு வசனம் இருக்கு. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன்னு. சுதா, என்னைக்கு உன் வாழ்க்கையில நடந்த கசப்ப, தேவையில்லாத தீமைய நீ மறக்கிறியோ அன்னைக்குதான் புதிய காரியம் தோன்றும். அக்கா, நடந்து முடிஞ்ச பழச மறக்காம இருந்தா புதிய காரியத்தை பார்க்க முடியாதுக்கா. சுதா செஞ்சது தப்புதான், அது உங்க இருதயத்துக்குள்ள ஆழமா இருக்கு. அதே போலதான் சுதா மனசுக்குள்ளேயும் இருக்கு. நீங்க செஞ்சத அவளும் மறக்கலையே. ரெண்டு பேருமே இப்படி பழச மறக்காம வச்சிட்டு இருந்தா எப்படிக்கா? உனக்குன்னு நிறைய ஆசிர்வாதத்தை ஆண்டவர் வச்சிருக்காருமா, அதை இழந்து போயிடக்கூடாதுல்ல. பிளீஸ் சுதா, மறக்க வேண்டியவைகளை மறந்துடு.
ம்.
மீனாட்சிக்கா, பழைய காரியத்தை மறந்துடுங்க. ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பாரு. என்ன இருந்தாலும் அவ உங்க பொண்ணு தானே.
என்னடா அம்மா கிட்ட பேசிட்டியா?
இல்லடா, பேச மனசே வரல.
ஏண்டா போய் பேசிட வேண்டியது தானே?
முடியலடா. நானே பேசணும்னு நினைச்சாலும் முடியல. எங்க அம்மா பேசின வார்த்தை உள்ளேயே இருக்கு. அத நினைச்சாலே பேசணுங்கிற எண்ணமே போயிடுதுடா.
மறக்க முயற்சி பண்ணி பாருடா.
நானும் மறக்க முயற்சி பண்ணி பார்த்தேன், முடியலடா. கொஞ்ச நாள் போகட்டும், பாத்துக்கலாம்.
மீனாட்சிக்கா, பழைய காரியத்தை மறந்துடுங்க. ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பாரு. என்ன இருந்தாலும் அவ உங்க பொண்ணு தானே.
அம்மா, அம்மா,
சுதா,
அம்மா,
வாமா வா.
அம்மா, என்ன மன்னிச்சிடுங்கம்மா.
நீயும் என்ன மன்னிச்சிடுறா. சரி சரி, அழக்கூடாதுடா செல்லம்.